உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு பூர்வீக சொத்து நிலைக்குமா அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஆணுடைய ஜாதகத்தை இங்கே பார்க்க இருக்கிறோம். ஜாதகர் 24/11/1980 மாலை 3:47 மதுரையில் பிறந்தவர் இந்த ஜாதகர். இந்த ஜாதகர் கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது இவருக்கு கூறிய பலன்கள், இவருக்கு பூர்வீக சொத்து இருக்குது, ஆனால் வந்து அதை வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சொத்து மேலும் சேதமடைந்து அது யாருக்கும் பயன்படாமல் போய்விடும் அப்படின்ற அமைப்பு இருக்குங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் இருக்கிற இந்த வீட்டை விற்றுட்டு வேறு பக்கம் ஏதாச்சும், அதுவும் உங்கள் பேரில் வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் அவங்களுக்கும் நடந்தது. அதற்குண்டான ஜாதக அமைப்பு என்ன, அதற்குண்டான மூல பாடல் என்ன அப்படின்றதான் நம்ம என்ன இங்கே பார்க்க இருக்கிறோம். ஜாதகர் 24/11/1980 3:47 மதுரையில் பிறந்தவர். மேச லக்னம், 3ஆம் இடத்தில் சந்திரன், 4இல் ராகு, 6ஆம் இடத்தில் குருவும் சனியும் இருக்கிறாங்க. 7ஆம் இடத்துல புதன் சுக்கிரன், 8ஆம் இடத்தில் சூரியன், 9ஆம் இடத்தில் செவ்வாய், 10ஆம் இடத்தில் கேது. ஜாதகர் பிறக்கும் பொழுது ராகு மகாதிசை 15 வருடம் 11 மாதம் 10 நாள் இருக்குது. இந்த ஜாதகர் பிறந்தார். இப்போ இவருக்கு சனி திசை போயிட்டுருக்கு. இந்த ஜாதகர் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா சனி திசை சூரிய புத்தி நடக்கும் பொழுது இவர் வந்து பார்த்துருந்தார் இந்த ஜாதகத்தை. அப்போ அவருக்கு சொன்ன பலன்கள், அப்போவுமே நிறைய தொழிலில் நிறைய சிக்கல்கள், கடன் ஏற்பட்டு வீடை வந்து இப்போ கையில் இருந்து அந்த கடனெல்லாம் அடைக்கணும் அப்படின்னா வீடை வந்து விற்கிறதுக்கு தவிர வேறு வழி இல்லை அப்படின்ன மாதிரி தான் வந்து இருந்தாங்க. அதற்குண்டான அமைப்பும் அந்த ஜாதகத்தில் இருக்குது, அதற்குண்டான மூல பாடலும் இருக்கிறது. அந்த பாடலை இப்போ நம்ம பார்ப்போம். இந்த பாடல் நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படின்ற ஒரு நூலில் இருந்து அந்த பாடல். தீயவர் நோக்க அன்றி தீண்டி நாளோன் உற்ற தூயவர் தொடர்பே அற்று சுணங்கிட மூன்றில் வந்தோர் தூயவன் மூலம் மற்றும் தந்தையால் பெற்ற வீட்டை சேயவர் ஆளும் முன்னே சிதைந்திடும் பொல்லாராமே அப்படின்றது அந்த பாடல். பாடல் இடம்பெற்றது நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படின்ற நூலில். இந்த பாடலோட சாராம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் அதிபதியோட பாவர்கள் தொடர்பு இருந்தால் அல்லது பார்த்தாலும், மேலும் அந்த 4ஆம் அதிபதிக்கு சுபர்கள் தொடர்பே இன்றி 3ஆம் இடத்துல இருந்துட்டா இவர் சம்பாதிக்கிறதும் சரி, தந்தையால் பெற்ற வீடும் சரி, இவருடைய குழந்தைகள் வளர்ந்து ஆளாவதற்கு முன்னாடியே அந்த வீடு சிதைந்து விடும் அப்படின்றது தான் இந்த பாடலில் கொடுக்கப்பட்ட அமைப்பு.
இப்போ எங்கள் ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா மேச லக்னம், 4ஆம் அதிபதி சந்திரன் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவரை சனியும் செவ்வாயும் பார்க்குறாங்க. செவ்வாய் 7ஆம் பார்வையாகவும் சனி பகவான் 10ஆம் பார்வையாகவும் அந்த 4ஆம் அதிபதியை பார்க்குறாங்க. அப்போ பாடலில் சொல்லபடி 4ஆம் இடத்தையோ 4ஆம் அதிபதியையோ, குறிப்பிட்டு 4ஆம் அதிபதியை பாவகிரகங்களான சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதால், மேலும் அவர் 3ஆம் இடத்துல இருந்ததால் இவரும் சம்பாதிக்கிற சொத்தும் சரி, இவருக்கு தந்தை மூலம் வந்த சொத்துக்களும் சரி, இவரின் குழந்தைகள் வளர்ந்து ஆளாவதற்கு முன்னாடியே வந்துட்டு அந்த வீடு பங்கமாகும் அப்படின்றது தான் பாடல். அதற்கேற்ற தசாபுத்தியும் இப்போ நடப்பில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சனி தசை தான் போயிட்டுருக்கு. அப்போ சூரிய புத்தி இருந்தது. அடுத்து வரப்போகிறது பார்த்திங்கன்னா சந்திர புத்தியும் செவ்வாய் புத்தியும் வரப்போகிறது. அப்போ ஜாதகத்தில் இருக்கிற அமைப்பு இப்போ நடைமுறைக்கு வர இருக்கிற காலகட்டமாக இருக்கிறது. அதனால் வந்துட்டு இந்த வீடை நீங்கள் விற்றுட்டு வேறு பக்கம், அதுவும் உங்கள் பேரில் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வழிகாட்டுதல் செஞ்சோம். மேலும் மற்ற விதிகள் பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக 4ஆம் இடத்துல ஒரு பாவர் இருந்து 4ஆம் அதிபதியை இந்த மாதிரி பாவர்கள் தொடர்பு பெறும் பொழுது அவங்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனைகள், வீடு சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கிறது. அதே போல் 4ஆம் இடத்துல ஒரு பாவர் இருந்து மற்றொரு பாவர் அந்த 4ஆம் இடத்தை பார்ப்பதும் 4ஆம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு வருகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல ராகு, செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையாக அந்த 4ஆம் இடத்தையும் பார்த்து விடுகிறார். அதே போல் பூர்வீகம் அப்படின்னு சொல்லும் பொழுது முக்கியமாக 5ஆம் இடத்தை பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம் திரிசூன்யமாகி 5ஆம் அதிபதி 6, 8, 12 மறைவது குற்றம். அதுவும் இல்லாமல் அப்படி மறைந்த அந்த 5ஆம் அதிபதியை சனியும் கேதுவும் சேர்ந்து பார்க்கிறார்கள். அப்படி சனியும் கேதுவும் சேர்ந்து ஒரு கிரகத்தை பார்க்கும் பொழுது அந்த கிரகத்தின் காரகத்தன்மை ரொம்பவும் குறைஞ்சிரும், சுருங்கிவிடும். இது நம்ம 5ஆம் பாவத்துக்கு எடுக்கிறோம். அதே மாதிரி பொதுவாக இங்கே 5ஆம் அதிபதியாகவே சூரியன் வந்துட்டார். ஆனால் சூரியனுமே சரி, தந்தைக்கு காரகன், தந்தை வர்க்கத்துக்கு காரகனாகிய சூரியன் லக்னத்திற்கு 6, 8, 12 மறைந்து இந்த மாதிரி சனியும் கேதுவோ அல்ல சனியும் செவ்வாயும் பார்வை செய்யும் பொழுது அந்த தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்களும் ஜாதகருக்கு அந்த கொடுப்பினை மிகவும் குறைந்து விடுகிறது அப்படின்றதையும் நடைமுறையில் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி சனியும் செவ்வாயும் கூடி எந்த இடத்தை பார்க்குறாங்களோ அந்த இடம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இங்கே இவருக்கு தந்தையால் பெற்ற வீட்டை அப்படின்னு சொல்ல வருது. அப்போ தந்தை அப்படின்னா 9ஆம் இடம் பார்க்கணும் இல்லையா? அப்படிங்கிற லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய தனுசு, அந்த தனுசுக்கு 4ஆம் இடம் தந்தையின் வீடு. தனுசு லக்னமாக போட்டிங்கன்னா 4ஆம் இடம் உங்களுக்கு மீனமாக வரும். அந்த மீன வீட்டை சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்த்து விடுகிறார்கள்.
அதனால் தந்தையின் சொத்து, தந்தையின் வீடு அப்படின்றது பங்கமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அதே மாதிரி இவருக்கு சொல்லியிருந்தோம், குறிப்பிட்டு அந்த செவ்வாய் புத்தி நடக்கும் காலத்தில், இந்த செவ்வாய் புத்தியை பார்த்திங்கன்னா 9/5/2025 தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ சொல்லியிருந்தோம், அந்த காலத்தில் இவருக்கு ஹார்ட் அட்டாக் வரும், இருதயம் கோளாறுகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 12ஆம் இடத்தை சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்த்தாங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு இருதய கோளாறு வரும், ஹார்ட் அட்டாக் வரும், ஸ்டண்ட்டு வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி நடந்ததாக இப்போ கூப்பிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் அந்த சனி பயிற்சி ஆன உடனே அந்த விளைவுகள் காட்டியிருக்கு. ஏன்னா கோச்சாரத்தில் தசாநாதன் 12ஆம் இடத்துக்கு போய் செவ்வாய் பகவான், ஜனன செவ்வாய் பகவான் அங்கே 12ஆம் இடத்தை பார்ப்பதால் அப்போ அந்த சம்பவ காலம் ஏற்படுகிறது. அதே மாதிரி பொதுவாக வீடு அப்படின்றதுக்கு காரக கிரகமாக சுக்கிரன் வருகிறார். அந்த சுக்கிரனும் பார்த்திங்கன்னா இங்கே ராகு கேதுக்கு மையப்புள்ளியில் இருக்கிறாங்க. அதுவும் சில பிரச்சனைகளை கொடுக்கிறது. ஆக இந்த ஜாதக ஆய்வில் நம்ம தெரிந்து கொண்ட முக்கிய விதிகள் பார்த்திங்க அப்படின்னா, 4ஆம் அதிபதியை பாவர்கள் தொடர்பு பெற்று 3ஆம் இடத்துல இருந்தால் இந்த பலன்கள் ஏற்படுகிறது. அதே போல் நம்ம பாவ அடிப்படையில் பார்க்கும் பொழுது 9ஆம் பாவத்துக்கு 4ஆம் இடமாகிய 12ஆம் இடத்தை சனியும் செவ்வாயும் கூடி பார்க்கிறதும் இவருக்கு முன்னோர்கள் சொத்தை, தந்தையின் சொத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்ற ஒரு விதிகளை நம்ம பார்த்துருக்குறோம். ஆக இது போல் தொடர்ந்து நம்ம ஜாதக ஆய்வை இங்கே கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதனால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு மீண்டும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.